அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த ராசி யார் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உறவினர்கள் சொந்த பந்தங்களை அனுசரித்து வாழ வேண்டும் என்ற மனநிலை கொண்ட மேசராசிக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நல்ல முறையில் முடியும். ராசியில் உள்ள சுக்கிரன் பெண் நபர்களின் ஆதரவை பெற்று தருவார். தானியங்கள், விவசாய விளைபொருள் உற்பத்தி தொழில் துறையில் புதிய ஒரு தொழில் முயற்சிகளை நீங்கள் திட்டமிட்டு தொடங்கலாம். இந்த காலகட்டத்தில் பண பரிவர்த்தனைகளில் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். தனியார் உத்தியோகர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற்று நன்மை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் துறையிலும் அரசாங்க சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் நிலக்கரி, மருந்து, பெட்ரோலிய நிறுவன பங்குகளின் மூலம் ஆதாயம் பெறலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தேர்வு விளையாட்டுகளில் உற்சாகமாக ஈடுபடுவாங்க. வெளியிடங்களில் நேரம் தவறி சாப்பிடுவதும் வாய்ப்புண், தொண்டைப்புண் வலியால் உடல்நலம் பாதிக்கப்படும். மருத்துவ சிகிச்சையால் குணமடையும். கோவில் வளாகத்தை சுத்தம் செய்வது, பக்தர்களுக்கு நீர், மோர், இனிப்பு தானமாக வழங்குவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு திடமான மனதுடன் செயல்படக்கூடியதாகும். பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பீங்க. சனியும் குருவும் உங்களுடைய வருமானத்தை பெருக்குவார். வேளாண் விளைபொருள் தொழில் துறையில் அரசாங்கம் மூலம் நன்மைகள் ஏற்படும். ஆடை, மருந்து விற்பனை மூலமாக மருந்து உற்பத்தி தொழில்துறையிலும் ஆதாயமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அரசு உத்தியோகர்கள் பணியிட மாற்றம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான பணிகளில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. ஷேர் மார்க்கெட் துறையில் ஏற்றுமதி இறக்குமதி நிறுவன பங்குகளில் உபகரண தயாரிப்பு நிறுவன பங்கு மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பண வரவு உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி குரு சேர்க்கை மூலம் உங்களுக்கு புதிய மனிதர்களின் தொடர்பு மூலம் நன்மை தரக்கூடியதாக இருக்குது. ஆடை தயாரிப்பு, மகளிர் ஆபரண உற்பத்தி தொழில் துறையிலும் தொழில் விருத்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். புத்தக விற்பனை, தினசரி சந்தை வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒரு லாபம் ஏற்படலாம். தனியார் உத்தியோகர்கள் பணியிட மாற்றம், பதவி உயர்வு பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான திட்டங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு, பெட்ரோலிய, நிலக்கரி சுரங்க நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டுகளில் சாதனை செய்வாங்க.
காய்ச்சல், தொண்டை வலி, பல்வலி பாதிப்பு ஏற்பட்டு தக்க சிகிச்சையால் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மதிப்பையும் மரியாதையும் பெற்று நீங்கள் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய செய்திகள் மூலம் உங்களுடைய மனதில் நம்பிக்கை உருவாகலாம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பாராத தன வருவர் தருவார். செங்கல் துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஏற்றுமதி, இறக்குமதி, வர்த்தக, கட்டிடப்பொருள் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் குடும்ப பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் எளிதான மனதை உணர்ச்சி வசப்பட செய்வார். மருந்து, மல்லிகை கடை, விவசாய விளைபொருள் தொழில்துறையில் நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எலக்ட்ரிக்கல் பொருட்கள், ஆடை ஆபரண வியாபாரிகளுக்கு வர்த்தகம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அரசு உத்தியோகர்கள் பணியில் கவனம் செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் இந்த காலகட்டம் லாபகரமானதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு, மருந்து, பால் பொருள் தயாரிப்பு நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின் மூலமாக கல்வி மேன்மை அடைவாங்க. முதுகு வலி, இடுப்பு வலி, மன உளைச்சல், உடல் சோர்வு ஏற்பட்டு விலகும். கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலத்துல திட்டமிட்ட விஷயங்கள் நடக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு மிகப்பெரிய பயணங்கள் மூலம் தன வரவு உண்டு. கல்வி நிறுவன உணவகங்கள் நடத்துபவர்களுக்கு மேன்மை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருமண மண்டபம், நகை வியாபாரிகள் ஆகியோருக்கு தொழில் விரிவாக்கம் செய்து லாபம் பெறுவாங்க. தனியார் உத்தியோகர்கள் பணியில் கவனமாக இருப்பது நல்லது. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான திட்டங்கள் தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பெட்ரோலிய, பால் உற்பத்தி நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி வைப்பார். விவசாயம் மற்றும் இரும்பு சார்ந்த தொழில் துறையில் உங்களுக்கு ஆதாயமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் மல்லிகை நகை வியாபாரிகள் திட்டமிட்ட தொழில் விரிவாக்கம் செய்யலாம். அரசு துறை உத்தியோகர்களுக்கு பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கை கால் வலி, உடல் அசதி, காய்ச்சல் ஏற்பட்டு விலகும். இந்த காலகட்டத்தில் மாணவ மணிகளுக்கு எழுதுபொருள், நோட்டு புத்தகங்கள் வழங்குவதன் மூலம் பல நன்மைகள் ஏற்படலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் கஷ்டமான சூழ்நிலைகளில் நகைச்சுவையோடு அனுபவத்தை பேசும் குணம் கொண்ட உங்களுக்கு மனதில் நினைத்த விஷயங்கள் கைகூடும். ராசிக்கு முன் பின்னாக சஞ்சரிக்கும் சந்திரன் உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பை ஏற்படுத்தி தருவார். தானியங்கள் மற்றும் மசாலா பொருள் வியாபாரிகள் புதிய வர்த்தக தொடர்பு பெற்று லாபம் அடைவாங்க. எந்திரத்துறை தொழில் முனைவோருக்கு புதிய முன்னேற்ற பாதையில் செல்வாங்க. தனியார் உத்தியோகர்கள் தங்களுடைய பணிகளை மட்டுமே செய்து வர வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் நடத்தி வரும் கட்டுமான பணியில் கவனம் செலுத்த வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் உண்டு. 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தருவார். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் துறையில் வங்கி துறையிலும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் மூலம் லாபம் பெருகக்கூடியதாக இருக்குது. நுகப்பொருள் ஃபேன்சி பொருள் வியாபாரிகளுக்கு தொழில் விரிவாக்கம் செய்யலாம். அரசு உத்தியோகர்கள் பணி சார்ந்த விஷயங்களை மட்டுமே கவனிக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட் துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே சிறப்பாக முடியக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறன் கொண்ட உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொருள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திரிகோணம் மிகவும் பலமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தந்தையின் உடல்நலனில் முன்னேற்றம் காணப்படலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலை காணப்படக்கூடியதாக இருக்குது. தான தர்மம் செய்யக்கூடியதாகும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட தூர பயணங்கள் செல்ல நேரிடலாம். தொழில் விரிவாக்கம் சீராக நடக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்கான முக்கியமான ஒரு பணிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய வேலைக்காக வீணாக அலைய நேரிடலாம். கலைத்துறையில் உங்களுக்கு மனோதைரியம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய காரியங்களில் வேகம் பிடிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல்திறன் கூடக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
மேலதிகாரிகளுடைய பதவி பாராட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படக்கூடியதாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.